ஆரம்பத்திலேருந்து அந்த இதை கவனிங்க. அவர் ஒரு சில அவர் அல்லது அவரை இயக்குபவர்கள், அவர் அவ்வளவு புத்திசாலித்தனமா இது எல்லாத்தையும் திட்டமிட்டு இயங்குவார் நான் சொல்லலை. பட் எல்லாத்துக்கும் ஒரு டீம் இருக்கும் அந்த அரசியலை வழி நடத்துவதற்கு.
நீங்க என்ன பண்ணணும், என்ன பேசணும், எப்படி வரணும், யார் உங்களை சுத்தி இருக்கணுன்றது.
ஆமா, இந்த பிரச்சார வடிவம் யாரு, எதிரிகள் யார் யாரு அப்படிங்கிறதெல்லாம் டிசைன் பண்ண ஒரு பின்னாடி ஒரு டீம் இருக்கும். அது அது யாருன்னு தெரிய அவசியம் இல்லை, அது இருக்கலாம். அவர் சும்மா வந்துட்டு போறவராக கூட இருக்கலாம். அதுல அவருக்கு எந்த அளவு தெளிவு இருக்குங்கிறது கூட நமக்கு தெரியாது, அதை பிறகு பேசலாம். ஆனா அவர்கள் இந்த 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 பிரச்சாரத்தை டிசைன் பண்றாங்கல்ல, குறைவான பிரசன்ஸ், ரொம்ப குறைவான நேரம் மட்டும் காட்சியளிப்பது, இது என்ன செய்யும், அந்த அந்த டெம்ப்டை உருவாக்கும். விஜய்க்கு வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா விஜயோட ஒரு படம் கூட ஃபெயிலியர் ஆகக்கூடாது. ஆனா அட்டர் ஃபிளாப்பான படங்கள் பீரியாடிக்கலா வந்துகிட்டே இருந்தது. எந்த படத்தையும் ஈவன் ரசிகர்களால கூட 2-3 நாளை காப்பாற்ற முடியாத படங்கள்லாம் உண்டு. ஸோ விஜய் ரசிகர்கள் இருந்தாலும் கூட சரக்கு நல்லா இருந்தா தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஸோ அதை மீறி ஒரு அரசியலுக்கு அதற்கு மேல அவர்கள் என்ன என்ன டிசைன் பண்றாங்கன்னா, அவர் குறைவாக தோன்றுகிறது, ரொம்ப குறைவான நேரத்தில் குறைவா. ஸோ இது என்ன ஆகும், அந்த ஹைப் கிரியேட் ஆகும், எல்லாரும் அடிச்சு பிடிச்சிட்டு வந்து வந்து சேருவாங்க. அடுத்ததா லேட்டா போறதுங்கிறது. லேட்டா போறதுன்னா இது ரொம்ப காலமா எல்லாரும் பண்ணிடுது. இந்த முறை அந்த லேட்டா போறதுல வேற ஒண்ணு ஒரு மசாலாவை ஆட் பண்றாங்க. ஊடகங்கள் இந்த கிளம்பிட்டாரு, இந்த போயிட்டு இருக்காரு, வர்றாரு அப்படிங்கும்போது என்ன நடக்கும், வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கவன் வெளியில வருவான். அவன் அந்த இடத்தை நோக்கி இழுக்கிற கூட்டத்தை இழுக்கிறதுக்கான ஊடகங்கள்
ஓ, இதுக்கு மீடியாவினுடைய பப்ளிசிட்டியும் ஒரு காரணமாக சொல்றீங்க.
முக்கியமான காரணம். நான் இந்த பிரச்சனையில் இந்த மரணங்களில் A1 விஜய்னு வச்சுக்கிட்டா, குற்றத்திற்கு காரணமானவர்கள் வச்சுக்கிட்டா, மீடியாக்கள் A2. நம்ம வந்து இப்போ போயெல்லாம் பாசாங்கெல்லாம் பண்ண முடியாது, மேலோட்டமெல்லாம் பேசுவதற்கு அவசியம் இல்லை. என்ன காரணங்கிறது ரெண்டாம் பட்சம். அவர்களுக்கு டிஆர்பி கிடைக்குது அல்லது வேற ஏதாவது, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனால் ஊடகங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான ரோல் இருக்கு. ஒரு பிரச்சாரம் தான் உங்களுக்கு தேவைன்னா ஒரு வீட்டை விட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்பும் போதுலேருந்து கவரேஜ் பண்ண அவசியம் இல்லை, அதை செய்தார்கள். அடுத்ததா குறைவான அரசியலை பேசுவது, அதை அவர் செய்கிறார். குறைவான அரசியல் ஏன்னா அவர் டார்கெட் பண்றது ஏ பொலிட்டிக்கலா இருக்கிற செக்ஷன். ஒரு கல்ட்டை உருவாக்குறதுக்கு நீங்க அரசியல்லாம் பேசக்கூடாது, அந்த கல்ட்டை என்கேஜ் பண்ண போதும். அவர்கள் எல்லாரும் குவிகிறாங்க. அவங்கள வந்து வர வைக்கிறதுக்காக ரொம்ப குறைவா அரசியலை பண்ணிட்டு என்ன பண்ணுவேங்கிறத பேசாமல், அதாவது ஒரு சித்தாந்தம் பேசினா தானே உங்களுக்கு பிரச்சனை, சித்தாந்தம் தானே நீட்டி முளைக்கு நீங்க பேசணும்.
குறைவான அரசியல் பேசாம.
ஊர்ல 4 பிரச்சனை பேசி நான் வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு ஒரு அஷூரன்ஸை கொடுத்துட்டு நீங்க இறங்கி கையை காட்டிட்டு இறங்கி.